எல்லாம் இயல்பாய் நடந்து முடியப் போகின்றது. எப்பொழுதும் போலவே பொழுது விடிந்தது. இக்கதையின் நாயகி கல்யாணியும் வழக்கம்போல் 5 மணிக்கெல்லாம் எழுகின்றாள். இயல்பாய் நடக்கக்கூடிய அனைத்து வீட்டு வேலைகளையும் இயல்பாய் செய்கின்றாள். 3 குழந்தைகளையும் எழுப்பி பள்ளிக்கு தயார்படுத்துகின்றாள். அடம்பிடித்து கிளம்பும் குழந்தைகளை எந்தவித சலிப்பும் இல்லாமல் தயார்படுத்துகின்றாள். இப்பொழுது கூட அவள் முகத்தில் அன்றுடன் அவள் வாழ்வை முடித்து கொள்ளப் போகின்றாள் என்பதை அவள் முகம் வெளிப்படுத்தவே இல்லை. அலுவலகம் கிளம்பும் கணவன் கேட்கும் அனைத்துக்கும் விடை கொடுத்து அவனுக்கு வேண்டியதையும் செய்து வழியனுப்பி வைக்கின்றாள். கல் நெஞ்சக்காரி. அப்பொழுது கூட அவள் மனம் சலனப்படவில்லை. இதுவே கடைசி தடவை தன் கணவனை பார்ப்பது என்று. அந்த அளவிற்கு அவள் காயப்பட்டிருக்கிறாள் போல. வீட்டிற்கு வெளியே அழைக்கும் காய் வண்டியை தன்னுடைய பிளாட்டிலிருந்து எட்டி பார்க்கும் பொழுது கூட தன் பக்கத்து வீட்டு வேணியுடன் இயல்பாய் உரையாற்றுகின்றாள். சிறிதும் சந்தேகம் கூட யாருக்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று தெளிவாய் இவ்வுலகத்திற்கு விடை கொடுக்க தயாராகின்றாள். எவ்வளவு வலி இருந்திருக்க வேண்டும் அவளுக்குள். மாலையில் வீடு திரும்பும் குழந்தைகளுக்கு பிடித்ததை செய்து வைத்து கதவை தாளிடுகின்றாள். அதன் பின்பு கல்யாணியின் வீடு நிசப்தமாய் மாறுகின்றது. அழைப்பு மணி அடித்தும் கதவு திறக்கப்படவில்லை. பக்கத்து வீட்டு வேணி கூட இப்பொழுதுதான் பார்த்தேன் என்று கூறினாள். நீண்ட நேரத்திற்கு பிறகு கதவு உடைக்கப்படுகின்றது. அங்கே கண்ட காட்சி, கல்யாணி தொங்கிக் கொண்டிருக்கின்றாள். அவளோடு சேர்ந்து அவள் மனதில் உள்ள அனைத்து உணர்ச்சிகளும் வலிகளும் வேதனைகளும் சேர்ந்து செத்து தொங்கிக் கொண்டிருந்தது. அவளுக்கு மட்டுமே தெரியும் நமது கேள்விக்கான விடை. நமது அன்னையான சீதாதேவி இவ்வுலகத்தில் படும் அவஸ்தைகளை காண பொறுக்காத பூமாதேவி பூமியை பிளந்து சீதாதேவியை தன்னுடன் வந்துவிடுமாறு அழைக்கின்றாள். அப்பொழுது கூட நம் தாய் சீதாதேவி தன் குழந்தைகளை சேர வேண்டியவரிடம் சேர்த்துவிட்டு இவ்வுலகத்திற்கு விடை கொடுக்கின்றாள் என்று சொல்லுகிறது வரலாறு. பாரதி வாழ்ந்த காலம் முதல் இன்று வரை இயல்பாய் நடக்கிறது அனைத்தும் பெண்கள் விஷயத்தில். எத்தனை எத்தனை பெண்கள் இயல்பாய் தன் வாழ்வை முடித்து கொள்கிறார்கள். இதுவும் ஒரு கதை என்றாலும் கண்களில் கண்ணீர் துளி எட்டி பார்க்கின்றது. கல்யாணியின் கதை போல் யாருக்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று இறைவனை பிரார்த்தனை செய்து மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.